நம்மளுடைய உடம்புல காற்று இரண்டு வகையா இருக்கு. ஒன்னு உள் சுவாசம், இன்னொன்னு வெளி சுவாசம். நம்ம சுவாசிக்கக்கூடிய மூச்சு காற்றுல உள்ள போகக்கூடிய மூச்சு காற்றின் அளவு எட்டு அங்குலம், வெளியே போகக்கூடிய மூச்சு காற்றின் அளவு பன்னிரெண்டு அங்குலம். இப்படி ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு மூச்சு காற்று நமக்குள்ள நடக்குது. இந்த இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு மூச்சு காற்றும் சராசரியாக ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் நடந்தால் அவனுடைய ஆயுட்காலம் நூத்தி இருபது ஆண்டுகள். ஆனால் நம்ம நடக்கும்போது பதினாறிலிருந்து பதினெட்டு அங்குலமும், ஓடும்போது இருபத்தி ஐந்து அங்குலமும், தூங்கும்போது முப்பத்தி ரெண்டிலிருந்து முப்பத்தி ஆறு அங்குலமும், கோபம் சிற்றின்பம் போன்ற உணர்ச்சிகளை சிக்கும்போது அறுபத்தி நாலு அங்குலமும் ஒரு மூச்சு காற்றுல விரயமாகுது. இந்த மூச்சு காற்று எவ்வளவு அதிகமாக விரயமாகுதோ அதற்கேற்ப நம்முடைய ஆயுள் குறையும். ஆனால் நம்ம சுவாசிக்கக்கூடிய மூச்சு காற்றுல உள்ள போகக்கூடியது எட்டு அங்குலம், வெளியே போகக்கூடியது பன்னிரெண்டு அங்குலம். அப்போ ஒவ்வொரு மூச்சு காற்றிலையும் நாலு அங்குலம் காற்று நமக்கு விரயமாகுது. இந்த நாலு அங்குலம் காற்று எங்கிருந்து விரயமாகுது, அதை எப்படி பிடிக்கலாம் என்பதை முருகப்பெருமான் கண்டறிந்து அதை மக்களுக்கு தீட்சையா கொடுத்துட்டு போயிருக்காரு. அதுதான் வாசி என்ற சாகா கலை. இந்த வாசி என்ற சொல்லை பிரணவமா திருப்பி போட்டோம்னா சிவா என்ற பெயர் வரும். உயிரும் மனமும் ஒன்று, அதாவது அரியும் சிவமும் ஒன்று, அறியாதவன் வாயில மண்ணு என்ற தத்துவத்தை சொன்னதாலும் வாசி என்ற சாகாக்கலையை மக்களுக்கு தீட்சையா கொடுத்ததாலும் தான் முருகப்பெருமானுக்கு சிவன் என்ற பெயர் வழங்கப்பட்டிருக்கு. இந்த வாசி என்ற சாகா கலையை பயின்றுதான் முருகப்பெருமான் நீண்ட காலம் இளமையோடு வாழ்ந்து உலகை வழி நடத்திட்டு போயிருக்காரு. ஒரு நாளைக்கு ஒரு முகூர்த்த கால் வாசி யோகம் பயிற்சி பண்ண சொல்லிட்டு போயிருக்காரு. எதுக்காக ஒரு முகூர்த்த கால் வாசி யோகம் பயிற்சி பண்ண சொன்னாருங்கிறத அடுத்த பதிவுல பார்க்கலாம்.